Awesome, very awesome, just too good.
ஆ நல்லா இருந்தது. ஆனால் எப்பயும் இவ்வளோ விறுவிறுப்பு கம்மியாக இருந்தது.
மேட்ச் செம்ம மேட்ச், செம்ம மேட்ச்.
வந்ததுக்கு டோனியை பார்த்தாச்சுன்னா இது போதும்ண்ணா எங்களுக்கு. நான் பார்க்க வந்து தோனி தான். ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்டேடியத்துக்கு வரேன். உள்ளே போக முடியலண்ணா, ஒரு மாதிரி புல்லெல்லாம் இருக்குது உடம்புல, அந்த மாதிரி இருக்கு.
மேட்ச் சூப்பராக இருந்தது. ருத்துராஜ் தான் ஸ்டார் பெர்ஃபார்மர். ஏன்னா ஃபர்ஸ்ட் பால்லேருந்து கடைசி வின்னிங் ரன் பண்ணி அடிச்சிட்டு இருந்தாரு.
கிரிக்கெட் பத்தி ஒண்ணுமே தெரியாத என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. தல தல
C S K one, C S K one.
Vibe actually Dhoni வர வரைக்கும் உண்மையிலே அமைதியாக தான் இருந்துச்சு. எனக்குலாம் கத்த கூட தெம்பில்லை, நான்லாம் தூங்கியிருப்பேன் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் தோனி வந்த அப்புறம் காது கேட்கல, எதுவுமே கேட்கல. இந்த மே- ரொம்ப மேலே போனால் அடிச்சுக்கல, அந்த மாதிரி அடிச்சுக்கிச்சு. ஃபுல்லு லைக் சத்தம் தான். அப்போ தான் தெரிஞ்சுது சிஎஸ்கேனாலே தோனிக்காக மட்டும்தான். அதான் உண்மை.
ஆத்தென்டிக் சிஎஸ்கே மேட்ச்னா
டோட்டலி ஒரு கிளினிக்கல் பெர்ஃபார்மன்ஸ் பை சிஎஸ்கேன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் பவுலிங் ஆகட்டும், பேட்டிங் ஆகட்டும், ஃபீல்டிங் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து இன்னைக்கு வந்து கிளினிக்கல் பெர்ஃபார்மன்ஸ். அதுவும் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம், கேகேஆர் மாதிரி ஒரு டீம், ரிங்கு சிங், ரசல், ஸ்ரேயாஸ் ஐயர் எங்க இருக்கிற ஒரு நல்ல ஒரு டீம் கிட்ட நம்ம இந்த மாதிரி ஒரு விக்டரி.
இது ஒன் சைடட் மேட்ச் தான். கொஞ்சம் அஹ், என்ன சொல்கிறது, ஒரு சுவாரஸ்யமே இல்லை கடைசி வரைக்கும். ஏன்னா செகண்ட் ஹாஃபில் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு சிஎஸ்கே தான் வின் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒன் தேர்ட்டிக்குள்ளே சுருட்டிட்டு கடைசி வரை எதிர்பார்க்கல. தூபே அடிச்சு முடிக்கிறப்போ நிறைய பேர் கிளம்பிட்டாங்க ஸ்டேடியம் விட்டு. அவங்களுக்குலாம் ரொம்ப சாரி தான் கேட்கணும்.
சூப்பர் சூப்பர் எக்ஸல் ஓவராலாக செம்மையாக இருந்துச்சு மேட்ச்.
ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் ஃபீல்டிங் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு கிரவுண்டு செட் ஆகணும் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம ஹோம் கிரவுண்டில் அவங்க தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிரவுண்ட் வேறு, டோட்டலி அந்த கிரவுண்ட் வேறு. அது அது கிரவுண்டும் வந்துட்டு ஒரு ரீசனாக இருக்கலாம். ஸோ அதுதான் நான் நினைக்கிறேன்.
கப் நம்தே.
ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் ஓவர்லேருந்து சிஎஸ்கே தான் வந்து டாப்பில் இருந்தாங்க. First ball wicket Tushar Deshpande எடுத்தார். ஸோ ஃபர்ஸ்ட் பால்லேருந்து சிஎஸ்கே டாப்பில் இருந்தாங்க. ரன்ஸ் அவங்களால அடிக்க முடியல. யாருமே ஆஹ், ஒரு நாலு மேட்சாக பெர்ஃபார்ம் பண்ண கேகேஆர் வந்து யாருனாலே பெர்ஃபார்ம் பண்ண முடியல எனக்கு. ஸோ சூப்பராக போச்சு.
Match was really incredible. The first inning felt like um, really very uh, first uh, ten uh, first five overs it was feeling like uh, K K R has changed the uh, full uh, match, but uh, after that uh, wickets fall, kept falling down.
கொஞ்சம் லோ ஸ்கோரிங்காக இருந்துச்சு. அது மட்டும் கொஞ்சம் போரிங்காக இருந்தது. மற்றபடி எல்லாமே அட்மாஸ்பியர் எல்லாமே சூப்பராக இருந்தது.
சிவம் துபே அவுட் ஆனோடனே ஜடேஜா டக் அவுட்லேருந்து வராரு. ஐயோ தோனியை காணோம், தோனியை காணோம்னு சொன்னோன்னே இவர் டிஜே வந்து அஹ், ராஸ் ரா- ராசாத்தி ஒன்று பாட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காரு. அந்த ஜடேஜா உள்ளே போயிட்டு திருப்பி தலை வந்தார். செமையாக இருந்துச்சு அது.
தோனி வருவாருன்னு நாங்க ரொம்ப நேரமா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியில தோனி வந்தாரு. ஆமா, தோனி கடைசியில உள்ள இறங்கி வேற லெவல் பண்ணிட்டாரு. சூப்பர் தோனி.
தல எங்களுக்குனே வந்தாரு ப்ரோ. மூணு ரன் தான் இருந்தது. எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. வீட்டுக்கு போனவங்களாம் வேஸ்ட் ப்ரோ. எங்களுக்காக மூணு ரன்ல ஐயோ திரும்புறோம் பார்த்தா தோனி நான் செம்ம ஜோறு ப்ரோ, மஜா ப்ரோ.
நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். ஸோ ட்ரெயின் எல்லாம் கேன்சல் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். வந்ததுக்கு தலை தரிசனம் பார்த்துட்டோம். ஏன்னா ஒரு வழியாக ருதுராஜ் வந்து கேப்டன்சியில் வந்துட்டு தோனி வந்து அட்வைஸ் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப வந்து இதாக இருக்குது. ஸோ ஈசாலா கப் நம்ம இல்லை, சிஎஸ்கே ஆர்டர் மட்டும்தான். ஸோ இந்த தடவை சிஎஸ்கே தான் நம்ம ஃபைனல் வின் பண்ணுவாங்கன்னு. ஸோ எப்போவுமே சிஎஸ்கே பாருங்க.
எப்போ வர போற ராசா, எப்போ வர போற ராசான்னு போட்டாங்க, வந்துட்டாரு.
ராசாத்தி ஒன்று கனாதி நெஞ்சு அது போட்டாங்க. It was I mean Dhoni வந்தது தான் top, nothing can beat that. அவர் பக்கத்துக்கு தான் வந்தோம்.
அப்புறம் as usual B G M, Padayappa B G M தான்.
போன வாட்டி தோனி வந்தோம் கூட தோத்தது ஒரு மாதிரி இருந்தது. இந்த வாட்டி ஜெயிச்சிட்டோம் அப்படின்றப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அட்லீஸ்ட் லாஸ்ட் பால்ல வந்து ஒரு ரன் ஓடிட்டு போனா கூட போதும்னு. அதே மாதிரி வந்து ஓடிட்டு போயிட்டாங்க. ஸோ லைக் மன திருப்தின்னு சொல்லலாம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் ஒரு வழியாக காத்திருந்து தலை தரிசனம் பார்த்துட்டோம். ஸோ எங்களுக்கு அதுதான். இப்போ அந்த சாங் போட்டாலுமே அவருக்கு புரிய போகிறதுல நம்மளே வந்து ஃபீல் பண்ணிக்க வேண்டியது.
லாஸ்ட்டாக வந்தார் பாருங்க கிளைமேக்ஸில் நம்ம தலை, அதுக்காக தான் வந்தது. ரெண்டு ரன்னோ ஸ்டெம்பிங்கோ சின்ன சின்ன மூமெண்ட் கூட நாங்கள் ரசிக்கிறோம். ஏன்னா இது அவரோட இதுதான் டு பி the rank, இதுதான் அவரோட லாஸ்ட் கடைசி ஒரு காம்படிட்டிவ் டோர்னமெண்ட். ஸோ எங்களுக்கு வந்து அவர் என்ன பண்ணாலும் சரி, சிங்கிள் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஸ்டெம்பிங்காக இருந்தாலும் சரி, ஃபீல்டில் இருந்தாலே போதும், அதே போதும் தோனி அதுதான்.
தோனி கடைசி எல்லாரும் வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனோட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், எப்போ தோனி வராங்க வருவாங்கன்னு. கடைசியில் வந்து அந்த தோனி வந்து அந்த ரவீந்திர ஜடேஜா வந்து உள்ளே போயிட்டு அப்புறம் தோனி உள்ளே வந்தார். அதான் highlight of the match. Single எடுத்து அந்த ஸ்டேடியமே அந்த ஃபீலை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிப்பாங்க.
தலா தோனி பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ரன் போதும், அந்த வாக் அவுண்டு தலைவர் அலப்பறம்.
ஆனால் டோனி வந்தது எல்லாரும் எனர்ஜி லோவாக இருந்தாங்க, ஃபுல்லாக எனர்ஜி செம்மையான டோனி டோனின்னு அவ்வளோ டிஸ்பிளில் கத்திருப்பாங்க போல இருக்கு, செம்மையாக இருந்துச்சு.
தோனிக்காக தான் வந்தோம். தோனி பேட்டிங் பார்த்தது போதும். சிஎஸ்கே ஜெயிச்சது முக்கியம் இல்லை எனக்கு. தோனி பேட்டிங் பார்த்தல.
I can't even imagine. It was my first match and the loud uh, loudness I was hearing from there was incredible.
Mass entire stadium. நீங்கள் இப்போ கூப்பிட்டு யாரை கேட்டாலும் டோனியோட என்ட்ரி தான் மாசுன்னு சொல்ல போகிறாங்க.
அது ஆக்சுவலி நான் டிஜேக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம். ஏன்னா டிஜே வந்து அது அது கொஞ்ச நேரம் முன்னாடி தான் ராசாவை ஒன்றை காணாத நெஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு போட்டார். அது ஃபஸ்ட்டு எனக்கு புரியல எதுக்காக போட்டார். அப்புறம் தான் பார்த்தா ஓகே தோனி வரதுக்காக. அதுக்கப்புறம் வந்தார். It's an icing on the cake. In fact as a cricket fan C S K as a team ஜெயிக்கணும்னு தான் பார்ப்பேன். அது மேலே தோனி வந்து கடைசி கடைசியில் வின்னிங் வின் பண்ணும்போது இருந்தது வந்து it's just an icing on the cake.
One sun, one moon, one star, only one Thala Dhoni.
பெஸ்ட் பெஸ்ட் தலைவர் தரிசனம் கிடைச்சது, அதான் top.
Dhoni is my favourite player.
We expected more of Dhoni, but it's okay. He came in the last, but uh, the way they played the team, uh, it was totally worth it. Yeah.
Low scoring என்ன போர் அடிச்சதா?
Yeah, it was a low scoring game. It was a bit of kind of a bore, but we expected more of a explosive uh, game, but it, it did not happen. But it, it was good. It was great. Only Thala, Thala is only one matters. You can see, you, you can see only sevens everywhere. There are no other numbers. So that, that that's all. That says everything.
ரெண்டு லாஸுக்கு அப்புறம் இந்த மேட்ச் வரதுனால இந்த மாதிரி கன்வின்சிங்காக, அதுவும் table topper, I mean nearly table topper, இது வரைக்கும் அவங்க தோக்கவே இல்லை. அந்த டீமை வந்து கன்வின்சிங்காக அடித்தது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ரெண்டாவது வந்து கேகேஆரில் வந்து நம்ம சுனில் நாராயண், ஆண்ட்ரே ரசல்லாம் வந்து கண்ணை மூடிட்டு கண்ணா அப்படின்னா அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நூற்றி நாற்பதுக்குள்ளே சுருட்டினது வந்து really happy. In fact as a bowling unit ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுக்கு வந்து எனக்கு எஸ் டால் ஸ்கோரிங் மேட்சாக இருந்தால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பட் இது சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது.
இதே மாதிரி தான் லாஸ்ட்டில் வந்து தோனி இறங்குவார்னு எதிர்பார்த்து வந்தோம். தோனி இறங்கலாம். இன்றைக்கி ஒரு லைட்டாக ஒரு சின்ன மன வருத்தம். இன்றைக்கி வந்து அந்த மன வருத்தத்தை வந்து தீர்த்து வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி வந்து இத்தனை மேட்ச் தோத்தாங்க அப்படின்றது வந்து விஷயம் கிடையாது. ஹோம் கிரவுண்டில் ஜெயிக்கிறோமா அதுதான் விஷயம். நம்ம மும்பைலாம் பாருங்கள், ஹோம் கிரவுண்ட்லேயே தோக்குறாங்க. அதனால அது வந்து பேசக்கூடாது. அதனால வந்து நம்ம ஹோம் கிரவுண்டில் நம்ம ஜெயிக்கிறோம். ஹோம் கிரவுண்டில் நம்ம தான் கில்லி.
செமையாக இருந்துச்சு. ஒரு ஒரு சேவுக்குமே சரி எல்லாம் நின்று கை தட்டணும். ஒரு ஒரு விக்கெட் கண்டினியூஸாக விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் ரெகுலர் கேப்சர்ஸ் எல்லாம் வந்து பம்ப்ட் அப் எனர்ஜியோட சூப்பராக வந்து
சிஎஸ்கே வின் பண்ணிருக்கு. வேற லெவல் மாசு.
தோனி பிரசன்ஸ்க்காக வந்தோம், தோனியை பார்த்துட்டோம்.
தோனி பிரியர் சார் நான். என் பையன் டிக்கெட்டை வாங்கி கொடுத்தான், சந்தோஷமா இருக்குது. தோனி வின் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வெரி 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 ஆ ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நம்ம ஃபியூச்சர் இப்போ நல்ல ஒரு மொமெண்டம் மறுபடியும் வந்திருக்கு. ஸோ ஃபியூச்சரில் வந்து நல்லா வின் பண்ணுற இனிமேல் கொஞ்சம் கண்டினியூ பண்ணலாம்.
பார்ப்போம், மும்பை இந்தியன்ஸ் கூட நம்ம ஆட போகிறோம், அப்போ பார்ப்போம் நம்ம.
Next match, we are waiting for the next match with M I.